ஒரே போட்டியில் உலகம் பார்த்திடாத சாதனைகளை குவிச்சு அள்ளியிருக்காங்க டீம் இந்தியா. அண்டு கதற விட்டுருக்காங்க இங்கிலாந்து டீமை. 500 ரன் குவிச்சிருக்காங்க. ஓகேவா? அப்போ நீங்கள் பார்த்துக்குங்க, T20 international cricket டில் இதுவரை எந்த ஒரு டீமும் 500 ரன் கன்வெர்ட் பண்ணதில்லைங்க. அடித்து தும்சம் பண்ணியிருக்காருங்க. அதே மாதிரி அடிச்சிருக்காங்க. ஒரே போட்டியில் 50 சிக்ஸர், ஒரே T20 போட்டியில் 50 சிக்ஸர் அடித்த ஒரே அணி டீம் இந்தியா தாங்க. இப்படி ஹிஸ்ட்ரி மேலே ஹிஸ்ட்ரி தெறிக்க விட்டுருக்காங்க, கதற விட்டுருக்காங்க, சிக்ஸரை சதற விட்டுருக்காங்க. ஓகே, என்ன நடந்தது? இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து மோதும் T20 series and ODI series ஜனவரி 22ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுதுங்க. முதல் மேட்ச் வந்துட்டு கொல்கத்தாவில் நடைபெற உள்ளது. அதற்குண்டான பயிற்சி ஆட்டம் நடந்துகிட்டு இருக்கு. ஓவரால் 5 T20 போட்டிகள் மற்றும் 3 ODI போட்டிகள் நடைபெற உள்ளது. ஓகேவா? இந்த சூழலில் வந்துட்டு இந்தியா முதல் பேட் பண்ணாங்க. அதாவது வார்ம் அப் மேட்ச் வந்துட்டு நடந்துகிட்டு இருக்குங்க. இந்த பயிற்சி ஆட்டத்தில் தான் கொல்கத்தாவில் சும்மா கோர தாண்டவமாக விளையாண்டாரு suryakumaryadav. ஓகேவா? என்னங்க அது வந்து கையா இல்லை ரப்பரா? இந்த பூமர் பப்ளிகாம் நம்ம சாப்பிடுவோம், கை அப்படி போயிட்டு வரும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி அவர் கை வந்துட்டு அப்படி ஸ்விங் ஆகுதுங்க. விறு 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 விறுன்னு லப்பர் மாதிரி பேக்கில் ஒரு 4 சிக்ஸர் வீசுறாரு, லெக்கில் ஒரு 4 சிக்ஸர் வீசுறாரு. அவரோட அந்த ஃபேவரட் ஷாட், ஓகேவா, அந்த ஆஃப் ஸ்டிக் வந்து அந்த லெக்கில் தூக்கி விடுவார் பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஃப் சைடு பவுன்சர் வந்து அப்படி ஆஃப் சைடே அரைகிறாருங்க. சிக்ஸர் விறு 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 விறுன்னு 120 மீட்டர், 110 மீட்டர், 90 மீட்டர், 99 மீட்டர். இவர் மட்டும் 26 சிக்ஸர் வீசியிருக்காருன்னா நீங்கள் நினச்சி பாருங்க. சிக்ஸர் மூலமே அதாவது இவர் சதத்தை கன்வெர்ட் பண்ணியிருக்காருங்க. ஒரு பந்து கூட டாட் பால் வந்துட்டு அவர் வேஸ்ட் பண்ணல. அண்டு 300 ரன் ஒரே போட்டியில் 300 ரன் அடித்த ஒரே பேட்ஸ்மேன் இவர் தாங்க. அதிகபட்ச ஸ்கோரு 26 சிக்ஸர் அடிக்கும்போதே நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கலாம். அண்டு பிரித்து அள்ளிட்டாரு. சிக்ஸர் மூலமே ஹேண்டில் பண்ணாங்க. அண்டு இங்கிலாந்து பவுலர்ஸ் கையை உடச்சிட்டாங்க. போதுமையா விற்றுமையானு கதறு கதறுன்னு கதறிட்டாங்க என்றே சொல்லாங்க இங்கிலாந்து பவுலர்ஸ் அண்ட் ஒட்டுமொத்த இங்கிலாந்து டீம் அந்த அளவுக்கு செஞ்சுருக்காங்க. இந்திய பேட்டர்ஸ் 3 விக்கெட் தான் போயிருந்தது. அண்ட் இந்த தொடக்க வீரர் காம்போ ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க இந்திய டீமில். இவங்க நிதிஷ் ரெட்டியும் ருத்தும் வந்துட்டு தொடக்க வீரர் இறங்குறாங்க. அவங்க இறங்குனா நீங்கள் நினச்சி பாருங்க, இறங்கி செய்கிறாங்க. அதுவும் இந்த nitish reddy வந்துட்டு முதல் பந்திலிருந்தே அடிக்க ஆரம்பிச்சிடறாரு. டம்மு டுமு டுமு டம்முன்னு சடார் படார் படார் சடார்னு 8 சிக்ஸர் அடிச்சிடறாருங்க சராசரி. அண்ட் ruturaj gaikwad ஆரம்பத்தில் ஸ்லோவாக விளையாண்டாலும் அதுக்கப்புறம் பிக்கப் பண்ணிடுறாங்க. 3 பேட்ஸ்மேன்கள் சும்மா முதுகெலும்பை நொறுக்கிட்டாங்க என்றே சொல்லாங்க. அள்ளி சில்லியா அட்டி தான் ஆரம்பத்துலேருந்து தெரிக்குதுங்க. அப்பா வேற லெவல் தான், ஒரு ஹைலைட்ஸ் தான் இருந்த மேட்ச். ஓகேவா? வீடியோ கேம் போட்டு நம்ம செட் பண்ணி விளையாண்ட மாதிரி தான் இந்த 3 பேரும் விளையாண்டுருக்காங்க என்றே சொல்லாங்க. 3 விக்கெட், இவர் 300 ரன் அடிச்சிருக்காரு. அவர் அதாவது nitish reddy பார்த்தீங்கன்னா 110 ரன் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. அவர் 80 ரன் கிட்ட ஸ்கோர் பண்ணியிருக்காரு. அண்டு பிரித்து அள்ளிட்டாங்க. இந்த மேட்சை ஒரே வார்த்தையில் சொல்லப்போனால் ஹிஸ்ட்ரி, உலகம் பார்த்திராத ஹிஸ்ட்ரி மேட்ச் என்றே சொல்லலாம். 500 ரன் அடித்தா அவங்க எதிர்த்து சேஸ் பண்ண முடியுமா நினச்சி பாருங்க. ஆனால் பொட்டி கிரவுண்டு ஓகே, சேஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. 211 வந்துட்டு அவங்க ஆல் அவுட்டு. அண்டு டி நடராஜன் பிரதானமாக பந்து போட்டுக்கிட்டு இருக்காருங்க இந்த T20 ஃபார்மேட்டில். டெஃபினட்டாக அவருக்கு லைவ் மேட்ச்சில் வாய்ப்பு கிடைக்கும்.
அவர் வந்துட்டு ஃபைஃபர் பண்ணார். மீதி இருக்கிற பவுலர்ஸ் வந்துட்டு பொட்டலம் போட்டாங்கன்னு வைங்களேன். இந்தியா பிரம்மாண்ட வெற்றி. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், 500 ரன் முதன் முறையாக ஒரு T20 போட்டியில் குவிச்சு ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி, ஒரு மரண பயத்தை மரண பீதியை ஏற்படுத்தியிருக்காங்க. ஒவ்வொரு பவுலர்ஸும் அடித்து அடியில் ஆயும் ஒன்றுக்கையும் போயிட்டாங்க என்றே சொல்லாங்க. அலற விட்டுருக்காங்க ஒட்டுமொத்த டீம் இந்தியா. அண்ட் இந்திய கேப்டன் suryakumaryadav ட்ரிபிள் சதம் அடித்து ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி பதிவு பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.